வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உலர்த்துதல், பல்வேறு மழையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பணிகள், மழை இல்லாத நேரத்தில் செய்யக்கூடிய பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை, உப்பள பணிகள் மற்றும் செங்கல் சூளை பணிகள், உலர்த்துதல் அனைத்திற்குமானது, பொது பணிகள், சாலை போடுதல். தற்பொழுது வங்கக்கடலிலே உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்க, வங்கக்கடலில் உயரழுத்தம் இருந்து குடைபோல் தமிழ்நாட்டின் கரை ஒட்டி தரையை தொட்டு தரையில் பயணிக்க மேற்கு நோக்கி, வடக்கு வடமேற்கு நோக்கி வலிமையான உயரழுத்த காற்று சுழன்று பயணிக்க ஆந்திர பிரதேசம், கர்நாடகாவில தெலுங்கானா வரைக்கும், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் வரைக்கும் கடும் அனல் காற்றை கொடுக்கிறது. தமிழ்நாட்டில் நுழையக்கூடிய அந்த குளிர்காற்று இரவிலே குளிர்ந்து குறைந்தபட்ச வெப்பநிலையை மிக குறைத்தும் அதிகபட்ச வெப்பநிலையை மிகவும் அதிகரித்து கடலோரம் நுழையும் காற்று பொழுது விடிந்ததும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர உயர காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் நீராவி நீர் ஆவியாகி மேலெழுந்து மேலடுக்கிலே மேற்கு நோக்கி பயணிக்க மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மலைகளில் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு நேற்றைக்கு ஆலங்கட்டி மழைப்பொழிவை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கொடுத்தது. பல்வேறு இடங்களில் மழைப்பொழிவு இருந்தாலும் நிறைய ஒதுக்குதலும் இருந்தது, மழைப்பொழிவும் இருந்தது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்த நிலையில சற்று உள்ளேயும் வந்து மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இந்த நிலை மூன்று நாட்களுக்கு இந்த இடத்தில் தொடரும். அதற்கு பிறகு இன்னும் பரவலாகும். இந்த இடத்தில் மட்டும் வரக்கூடிய மூன்று நாட்கள் தொடரும். அதற்கு பிறகு இந்த இடத்திலும் பிற மாவட்டங்களுக்கும் முன்னேறும். ஆக அறுவடை விவசாயிகள் மாலை இரவிலே முன்னிரவிலே மாலை முன்னிரவிலே இடிமழை வரும், ஆலங்கட்டி மழை கூட இருக்கலாம் என்கின்ற, நேற்றைக்கு பெய்த இடத்துல இன்றைக்கு ஆலங்கட்டி மழை பெய்யாது. நேற்றைக்கு பெய்யாத இடத்துல ஆலங்கட்டி மழை பெய்யும். முதல் மழையாக இருந்தால் அது ஆலங்கட்டி மழையாக இருக்கும். அதிகமான வெப்பம் உயர்ந்தால் அதிக அழுத்தத்தின் காரணமாக காற்று குளிர்ந்து அதிக அழுத்தத்தில் மேகமாக மாறும். அதே வேளையில் ஐஸ் கட்டியாக மாறிடும். அதிக அழுத்தப்பட்ட காற்று திடப்பொருளாக மாறிடும், ஐஸ் கட்டியாக மாறி கடற்காற்றோ அல்லது மரங்களிலிருந்து படு வரும் காற்று பட்டால் குளிர்ந்து அது உருகி கொட்டிவிடும். இதுதான் ஐஸ் கட்டி மழை. இப்படிப்பட்ட மழை இன்றைக்கும் இருக்கலாம். ஐஸ் கட்டி மழை இல்லைன்னா கூட இடிமழை பொழிவு இருக்கும் மேற்கு மாவட்டங்களில். இது மூன்று நாட்களுக்கு இந்த மாவட்டங்கள் மட்டும் தொடரும் நிலையில இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து கொஞ்சம் உள்ளே வந்து திருச்சி, நாமக்கல், சேலத்தோட கிழக்கு பகுதி வரைக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக மதுரை, திண்டுக்கல் மாவட்ட, புதுக்கோட்டை மாவட்ட எல்லையோர பகுதிகளுக்கும், விருதுநகர் மாவட்ட மத்திய பகுதி கிழக்கு பகுதிக்கும், தூத்துக்குடி கடலோரத்திற்கும் மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கிடும் இருபத்தி ஒன்றாம் தேதி. இருபத்தி ரெண்டு இன்னும் கொஞ்சம் கிடைக்க வரும். அந்த மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும்.
ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான். அடுத்தது இருபத்தி மூணு இருபத்தி நாலு கடலோர மாவட்டங்களுக்கு உண்டு. டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், கர்நாடகா, ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கும் உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் தேதி ஆக அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. கேரளாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் புதுச்சேரிக்கும் காரைக்காலுக்கும். ஆந்திர எல்லையோரத்திற்கு மட்டும்தான். ஆந்திர பிரதேசத்தில் தமிழ்நாடு எல்லையோரத்தில் இருக்கலாம். கர்நாடகாவிற்கு தமிழ்நாடு எல்லையோர கர்நாடகாவில் இருக்கலாம். ஆனால் கர்நாடகாவிற்கு அனல் தான், வெப்பம்தான். அது இப்போ வாய்ப்பில்லை தணிவதற்கு. தமிழ்நாட்டுக்கு மட்டுமே இந்த மழை வாய்ப்பு. கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் வரைக்கும். அது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிறைய மழைப்பொழிவு கிடையாது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மிதமான மழை, சற்று கனமழை இருக்கலாம் ஒரு சில இடங்களில். இதுதான். அடுத்தபடியாக இருபத்தி ஐந்து இருபத்தாறில் மழை வாய்ப்பு இருக்காது. அப்படி எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும் இருக்கும் இருபத்தஞ்சு இருபத்தாறு. அப்போ மேற்கு தொடர்ச்சி மலைக்கு முடிவில்லை, எல்லா நாளும் உண்டு. இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு மேற்கு தொடர்ச்சி மலை மட்டும் இருக்கும். இருபத்தி எட்டு இருபத்தொம்பது முப்பது அடுத்த காற்று சுழற்சி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும். அடுத்த காற்று சுழற்சி வங்க கடலோர மாவட்டங்கள், வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்லாம் மழைப்பொழிவை ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். அது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மழையாக இருந்தாலும் சரி, அல்லது இருபத்தி ஒம்பது இருபத்தெட்டு முப்பது முப்பத்தொன்று மழையாக இருந்தாலும் கடந்த பதினொன்று பன்னிரெண்டு பெய்தது போல மிகப்பெரிய மழைப்பொழிவை கொடுத்துறாது. ஒதுக்குதலும் நிறைய இருக்கும், மழையும் இருக்கும். பெய்கிற இடத்துல சற்று கனமாக இருக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்துல அடுத்தடுத்த நாட்களில் பெய்யும். ஒதுக்கி விட்டும் போய்விடும் அந்த மூணு நாள். அதே போல் அடுத்த மூணு நாள் வந்தாலும் முதல்ல பெஞ்ச இடத்துலையும் ஒதுக்கலாம். அடுத்த அதாவது இந்த இடத்துல தான் பெய்யும்னு சொல்ல முடியாது. காரணம் வெப்பச்சலன மழை கிழக்கு காற்று குளிர்விக்கிறது. அதாவது வெப்ப அதாவது உயரழுத்த காற்று உள்ளே நுழைய வெப்பத்தால் லேசாக்கி மேலிட கிழக்கு காற்று குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. செட்டிங் எங்கே செட் ஆகுதோ அங்கே தான் மழை. அடுத்தது ஏப்ரல் ரெண்டு மூன்று நான்கு ஐந்து அதுலேயும் அதே போல தான். அதுவும் அளவான மழை, லேசான மழை, மிதமான மழை அனைத்து மாவட்டங்களுக்கு உண்டு. ஆனால் ஒதுக்குதல் இருக்கும், ஆங்காங்கே இருக்கும், பெய்யும் இடத்துல சற்று வலுத்திருக்கும். ஓகேயா? அடுத்தபடியாக ஏப்ரல் பத்திலிருந்து மே பதினஞ்சு வரை இருக்கக்கூடிய நாட்களில் ஸ்ட்ராங் சிஸ்டம் இருக்குது. ரெண்டு சிஸ்டம் இருக்குது ஸ்ட்ராங், ரெண்டு ஸ்ட்ராங் சிஸ்டம் இருக்குது ஏப்ரல் பத்திலிருந்து மே பதினஞ்சு வரைக்கும். பங்குனி கடைசி நாள், ஒட்டுமொத்த சித்திரை, இந்த முப்பத்தைந்து நாளில் மழை இருக்குது, நல்ல மழை. இதில் வெயிலும் இருக்கும். நிகழ்வு தென்சீன கடற்பகுதியில் இருக்கும்போது இங்கே வெயில் இருக்கும். நிகழ்வு அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து கொஞ்சம் கிழக்கு நோக்கி வரும்போது வெயில் கொஞ்சம் குறையும், ஆனால் குறையும். நெருங்கி வந்து தொடும் பொழுது தூறல் வரும். ஏறிட்டுனா தொடும் பொழுது நல்ல காற்று, கிழக்கு காற்று ஏறும் பொழுது மழையாக இருக்கும். அப்படி ரெண்டு நாள் நீடிக்கும், மூணு நாள் நீடிக்கும். பிறகு விலகும் பொழுது வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். நன்றாக விலகி சென்ற பிறகு நல்லா வெயில் கூடிடும். அப்புறம் உச்சபட்ச வெயில் ஏட்டும். அப்புறம் அடுத்த நிகழ்வு வரும்பொழுது அப்படி மாறி மாறி சுழற்சி அடிப்படையில் வெயில் மழை, வெயில் மழை என்று மூன்று நிகழ்வுகள் இருக்குது. இதில் ரெண்டு நிகழ்வு ஸ்ட்ராங், ஒன்று சாதாரணம். இதுதான் இப்போ இதில் எல்லோருக்குமே புரிஞ்சிருக்கும். அறுவடை விவசாயிகள் எக்க எந்த தேதியில் எங்கே முன்னெச்சரிக்கை எடுக்கணும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மக்காச்சோள அறுவடை, மஞ்சள் அறுவடை எல்லாமே தினசரி மாலை வந்தால் முன்னெச்சரிக்கை தேவை. தினசரி மாலை வந்தால் முன்னெச்சரிக்கை தேவை. இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து மத்திய மாவட்டங்கள் முன்னெச்சரிக்கை தேவை. இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து கடலோரமும் முன்னெச்சரிக்கை தேவை. பெருமழை அல்ல, நனைக்கும் மழை, அறுவடைக்கு நனைக்கும் மழை, உலர்த்துதலுக்கு நனைக்கும் மழை மற்றும் பல்வேறு பணிகளுக்கு. ஆனால் பெய்யும் இடத்துல ரெண்டு மூன்று நான்கு ஐந்து சென்டிமீட்டர் சில இடங்களில் பெய்யலாம். ஆனால் சில இடங்களில் ஒரு சென்டிமீட்டர் போகும், சில இடங்களில் தூரிட்டு போகும், சில இடங்கள் நனைச்சிட்டு போகும், சில இடங்களில் ஒதுக்கிட்டு போகும். இப்படி ஒதுக்கிட்டால் அடுத்த சிஸ்டமும் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒதுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெய்த இடத்தில் பெய்யாத இடத்தில் ஒதுக்கி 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 பெய்யும். ஏப்ரல் பத்திலிருந்து மே பதினஞ்சு வரைக்கும் உள்ள சிஸ்டம் தான் ஸ்ட்ராங், நல்ல ஒரு மழைப்பொழிவை தரும். அதில் வெயிலும் அதிகமாக இருக்கும். சராசரிக்கு கூடுதல் மழை, சராசரி வெயில். உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெயில் இருக்கும். திடீர்னு ஒரு மழை, ரெண்டு மூணு நாள் மழை இருக்கும். அந்த மழை என்று என்பதை வானிலை ஆய்வர் கூட இணைந்திருந்து அந்த தேதியில் உங்களுடைய உப்பு பாத்தியில் கூடிய உப்பை சேமிக்கணும். உப்பை பிறப்ப அதாவது சேமித்து வைத்திருக்கக்கூடிய உப்பை மூடி பாதுகாக்கணும். அது எந்த நாள் என்பதை வரக்கூடிய நாட்களில் அறிவிப்பேன். தொடர்ந்து நீங்கள் வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருக்கணும். ஏனென்றால் சிஸ்டம் வந்து வரல, இப்போதான் தென்சீன கடலேருந்து காற்று சுழற்சி வந்துட்டு இருக்கு. கற்பனை படம் ஒன்று இணைத்திருக்கிறேன். அது வரக்கூடிய இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலில் வந்து மழை தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மிக கனமழை பாத்திகளை சேதப்படுத்தும் மழையாக இருக்காது. ஆனால் உப்பை கரைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை இருக்கும். பாத்திகளை சேதப்படுத்தும் மழை வந்து உப்பு பாத்தியை சேதப்படுத்தும் மழை வந்து ஏப்ரல் மாதம் பத்து தேதிக்கு மேலே மே பதினஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய நிகழ்வு சித்திரையில் இருக்குது, சித்திரையில் இருக்குது. அதே போல் வைகாசி முற்பகுதி, அதாவது மே கடைசி பதினஞ்சு நாள் கொஞ்சம் வெயில் கூடுதலாக இருக்கும். அதே போல் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும். இதுதான் நீண்ட கால வானிலை அறிக்கையும். அனைத்திற்குமே இது பொருந்தும். வானிலையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.